நம்ம உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு செஞ்சிருக்கக்கூடிய பணிகளை மட்டும் சில ஞாபகப்படுத்த விரும்புறேன். உடுமலைப்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட 7 கிராமங்கள்ல தலா 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அரசு துணை சுகாதார நிலையங்கள் கட்டப்பட்டுள்ளது. பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டத்தின் கீழ் ரூபாய் 200 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருமூர்த்தி அணைக்கு தண்ணீர் கொண்டு வரும் திட்டம் தொடர்ந்து நிறைவேற்றப்பட்டு வருகிறது. மடத்துக்குளம் பேரூராட்சியில 17 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. உடுமலைக்கு புதிய தொழிற்பயிற்சி நிலைய கட்டிடம் 9 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திறக்கப்பட்டுள்ளது. மேலும் இதே வளாகத்தில் நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய வேலை வாய்ப்பு பயிற்சி முகாம் ரூபாய் 35 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 31 கோடி மதிப்பீட்டில் பரம்பிக்குளம் ஆழியார் அணையில புதிதாக மதகுகள் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் இந்த பகுதிக்கு செஞ்சிருக்கக்கூடிய பணிகள்ல சிலவற்றை மட்டும் எடுத்து காட்டுறேன். அதே மாதிரி இந்த பகுதிக்கான தொகுதி வாக்குறுதிகள், இனாம் ஒழிப்பு சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட பட்டா நிலங்களுக்கு பூஜ்ஜிய மதிப்பு நிர்ணயம் செய்யப்பட்டதை ரத்து செய்து மீண்டும் விவசாயிகளுக்கே அந்த நிலம் பட்டாக்களும் முறையாக வழங்கப்படும். ராயத்து வரி பட்டா மூலம் வழங்கப்பட்ட நிலங்களை பயன்படுத்தும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கே அந்த நிலங்களை ஒப்படைக்கும் வகையில பட்டாக்கள் வழங்க முறையான நடவடிக்கை எடுக்கப்படும். 60 ஆண்டு பழமை வாய்ந்த மடத்துக்குளம் அமராவதி கூட்டுறவு சர்க்கரை ஆலையை நவீனப்படுத்தி மீண்டும் செயல்படுத்த வழிவகை செய்யப்படும். ஆழியாறு திட்டத்தின் கீழ் ஆனைமலை ஆறு நல்லாறு திட்டம் விரைவில் நிறைவேற்றப்படும். உடுமலை அரசு மருத்துவமனையில ரூபாய் 9 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் கூடுதல் கட்டிடப் பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். PAP பாசன கால்வாய் திட்டத்தின் உள்ள குறைகளை களைய ஒரு புதிய வல்லுநர் குழு அமைக்கப்படும். கூட்டுறவு சங்கம் மூலம் தேங்காய் மற்றும் தென்னை பொருட்கள் கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். நியாய விலைக் கடைகள் மூலம் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும்.